ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்னைக்கு onionrings செய்ய போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். onionrings செய்யறதுக்கு நான் வந்து வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயத்தை நான் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை நான் மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் நல்லா ரவுண்டை வந்து திக்காக கட் பண்ணணும், தின்னாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மாவு கோட் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த ஆனியனை தனித்தனியாக பிரித்து எடுக்கணும், ரவுண்டு ரிங்கை. பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து ஆறு வெங்காயத்தையும் நான் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பிரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு இந்த திக்னஸில் இருந்தால் தான் உங்களுக்கு onionrings மாவெல்லாம் கோட்டாகி நல்லா பொரியும் போது நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் மாவு ஒட்டி நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்த்துடலாம். ஆனியன்லாம் வந்து கட் பண்ணி ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் வந்து மைதா எடுத்திருக்கேன். அரை கப்பு மைதா எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நான் த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அரிசி மாவு நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது கூடவே நம்ம சீரகத்தூள் போட்டுக்கலாம். சீரகத்தூளை நல்லா ஃபைன் பவுடராக நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன உரலில் வந்து அரைச்சதுனால வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம தண்ணி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா வந்து கலந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ண மாவில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, ரிங் ரிங்காக, அந்த வெங்காயத்தை அந்த ரிங்ஸ் எல்லாம் இதில் போட்டு நல்லா வந்து புரட்டி எடுத்துக்கலாம். நல்லா இந்த திக்னஸ் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு ரிங்ஸ் வந்து நல்லா பெருசாக வரும். இப்போ இந்த மாவில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துப்போம் இந்த ரிங்ஸ் எல்லாம் போட்டு.
எல்லா ரிங்ஸுமே இந்த மாதிரி பவுடரில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ஈரப்பதமும் போயிடும். வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதத்தில் இந்த பவுடர் நல்லா ஒட்டிக்கும். எல்லா ரிங்ஸையும் இந்த மாதிரி நல்லா பவுடரில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம இந்த மீதி இருக்கிற மாவை கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நான் அந்த கன்சிஸ்டன்சியை நான் காட்டுறேன். அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாவே போதுமானது. நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஆனியன் ரிங்ஸில் நல்லா ஒட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி பவுட்ரு கோட் பண்ணி வச்சுருக்கோம் இந்த ரிங்ஸை. இப்போ இந்த ரிங்ஸ் இருக்குது டிப் பண்ணுறதுக்கு நம்ம மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு பிரெட் க்ரம்ஸும் நமக்கு தேவைப்படும். பிரெட் க்ரம்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரெட்டை நல்லா தவாவில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கலாம் ரிங்ஸ் செய்கிறதுக்கு. ஆனியன் ரிங்ஸ் ரெடியாக இருக்குது, பிரெட் க்ரம்ஸ் ரெடியாக இருக்குது, டிப் பண்ணுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு ரிங்ஸை எடுத்து நம்ம இந்த மாவில் நல்லா வந்து டிப் பண்ணணும். நல்லா கோட் ஆகணும். கோட் ஆனதும் நம்ம வந்து இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய தண்ணியாக இருந்துச்சுன்னா பிரெட் க்ரம்ஸு சீக்கிரமாகவே வந்து ஈரம் பட்டுரும். அதனால் நீங்கள் பிரெட் க்ரம்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது மேலே இது பண்ணிங்க. தனியாக பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பண்ணிங்க. ஏன்னா வந்து இந்த இந்த பேஸ்ட் வந்து அதில் போய் பட்டதுமே வந்து உங்களுக்கு அந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் வந்து கட்டி கட்டிடும் ஈரம் பட்டு. அதனால் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிளேட்டில் போட்டு போட்டு நம்ம இதை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ரிங்ஸையும் இதே மாதிரி நம்ம மாவில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. டக்குன்னு வெங்காயத்தை கட் பண்ண மாவை நம்ம வந்து கலக்கணும். இதில் போட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா அதில் போட்டு நம்ம எடுத்து போடுவோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான் இது. எல்லாருமே ட்ரை பண்ணுற ரெசிபி தான். இப்போ பாருங்கள், பிளேட்ஸில் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி ஓரளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் காஞ்ச பிறகு இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் போட்டு பொரித்து எடுக்கிறோம். ஏன்னா உள்ளே வந்து வெங்காயம் வந்து திக்காக இருக்குது, அதுவும் சேர்ந்து பொரியணும். அதனால் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சோம்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும்.
பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே திருப்பி திருப்பி விடலாம். நல்லா பொறுமையாக திருப்பி விடுங்க. எண்ணெயும் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரிங்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே ஒரே கலரில் கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியுது கிறிஸ்பியாக இருக்கும்னு சொல்லிட்டு. சாப்பிட்டாலும் நல்லா கிறிஸ்பாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதை குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி டக்குன்னு இதை நீங்கள் செஞ்சு வச்சு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். ஆனியனே பிடிக்காத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்குள்ளே ஆனியன் இருக்கிறதே தெரியாது, அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ செஞ்சாலுமே பத்தாது. எவ்வளோ ஆனியன் கட் பண்ணி நீங்கள் செஞ்சாலும் பத்தாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பரான ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.